அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒட்டுமொத்தமா முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற Vijay அவர்கள் யாருமே சத்தியமா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இப்படிப்பட்ட ஒரு முடிவை Vijay அவர்கள் எடுக்க போறாரு அப்படின்னு. அப்படிப்பட்ட முடிவை தான் தற்போது இன்னைக்கு Vijay அவர்கள் எடுத்திருக்காரு அப்படிங்கிற திடுக்கிடும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, karur தொகுதியில வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் Vijay அவர்கள் போட்டியிட அவர் முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு யாருமே நம்ப முடியாத இந்த தகவல் ஒரு பரபரப்பு செய்தியாக தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ Vijay அவர்கள் தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கு. அந்த தொகுதிகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு ஏன் Vijay அவர்கள் தற்போது பர்டிகுலரா karur தொகுதியில மட்டுமே அவர் வந்து போட்டியிடணும், கண்டிப்பா karurல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு இந்த முடிவை எடுத்திருக்காரு அப்படின்னு Vijay அவர் தரப்பு தற்போது இந்த விஷயத்தையுமே அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது Vijay அவர்கள் தனியா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அவர் துவங்கி தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு தான் தேர்தல் பரப்புரைய ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம தமிழகம் முழுக்க பரப்புரைய Vijay அவர்கள் துவங்கியிருந்தாரு. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று சனிக்கிழமை தான் நடந்திருக்கும். karurல முக்கியமாக செந்தில் பாலாஜி அவருடைய கோட்டையாக கருதப்படுற அந்த karurல Vijay அவர்கள் தேர்தல் பரப்புரையை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த இடத்துல யாரும் எதிர்பாராத கோர சம்பவம் நடந்து நாற்பத்தி ஒரு பேர் ஒட்டுமொத்தமா இந்த உலகை விட்டே போயிட்டாங்க. இப்படி இருக்க இந்த விஷயம் என்னுடைய வாழ்நாள்லயே நான் இதுவரைக்கும் பார்த்திராத மிகப்பெரிய வலி வேதனையை எனக்கு தந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் Vijay அவர்கள் பேசினதை நம்ம எல்லாருமே கூட கேட்டிருந்தோம். இப்படி இருக்க Vijay அவர்கள் அவருடைய இந்த அரசியல் வாழ்க்கையில இன்னைக்கு யாருமே எதிர்பாராத முக்கியமான இரண்டு முடிவுகள் அவர் எடுத்ததா பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அவங்க தரப்புல இருந்து இந்த விஷயம் வெளி வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல karurல பாதிக்கப்பட்டவங்க எல்லாருடைய குடும்பத்தார்களுக்கும் சமீபத்துல Vijay அவர்கள் இருபது லட்சம் ரூபாய் அந்த நிவாரண உதவியை Vijay அவர்கள் தந்திருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையும் இன்னும் Vijay அவர்கள் நேரடியாக அவர் பார்த்து யாருக்குமே இன்னும் ஆறுதல் சொல்ல முடியல. அதற்கான பர்மிஷனும் karurல இருக்கிற அதிகாரிகள், கலெக்டர், போலீஸ் இப்படி யாருமே Vijay அவர்களுக்கு இன்னும் நேர்ல வந்து பார்க்கறதுக்கான அனுமதி தரல. ஸோ அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வர்ற இருபத்தி ஏழாம் தேதி வந்துச்சுன்னா இந்த மோசமான கோர சம்பவம் நடந்து ஒரு மாசம் ஆக போகுது. ஒரு மாசம் ஆகியும் Vijay அவர்கள் இன்னும் பாதிக்கப்பட்டவங்க யாரையுமே நேர்ல வந்து பார்க்கல அப்படிங்கிற அவப்பேர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா Vijay அவருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக எல்லாரையுமே இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சந்திச்சு நேர்ல சந்திச்சு எல்லாருக்குமே ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு Vijay அவர்கள் வர்ற இந்த ஞாயிற்றுக்கிழமை பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்தார்கள், அதாவது கரூருக்கு வந்து பார்க்கறதுக்கு தான் அனுமதி தரல அதிகாரிகள். ஆனா அவங்க எல்லாரையுமே அப்படியே சென்னைக்கு கூட்டிட்டு வந்து சென்னையில வச்சு எல்லாரையுமே பார்க்கறதுக்கான இந்த ஐடியா இந்த வேலையில பார்த்தீங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை Vijay அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்கள் எல்லாரையுமே சென்னைக்கு வர வழைச்சி அவங்க எல்லாருக்குமே ஆறுதல் சொல்லி நேர்ல Vijay அவர்கள் அவங்க எல்லாரையுமே இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்திக்க போறாரு. ஸோ கரூர்ல தானே சந்திக்க முடியாது, சென்னையில சந்திச்சா யார் Vijay அவர்களை தடுக்க முடியும்? அதனால இந்த வேலைகள் பார்த்தீங்கன்னா தற்போது தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய தரப்பு கிட்ட இருந்து பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகம் முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்க எல்லாருடைய வீட்டுக்கும் நேரடியாக போய் வர ஞாயிற்றுக்கிழமை Vijay அவரை நேரடியாக சென்னைக்கு வந்து சந்திக்கிற மாதிரியான அதற்கான ஏற்பாடுகள் வேலை எல்லாத்துலேயுமே மும்முரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நியூஸோட சேர்ந்து தான் தற்போது இன்னொரு பரபரப்பான யாரும் எதிர்பாராத ஒரு ட்விஸ்டான தகவலும் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது Vijay அவர்கள் இந்த வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருந்தாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய கோட்டை அப்படின்னு கருதப்படுற அந்த karur தொகுதியில தான் Vijay அவர்கள் நின்று செந்தில் பாலாஜி அவரை வீழ்த்தி காட்ட போறாரு அப்படிங்கிற மாதிரி Vijay அவர்களுடைய தரப்பு கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கு. ஸோ Vijay அவர்கள் அரசியல் கட்சி துவங்கினதுக்கு அப்புறமா அடுத்தடுத்துன்னு வி சென்டிமெண்ட்ல தான் Vijay அவர்கள் அவருடைய அந்த கட்சி மாநாடாக இருக்கட்டும், பொதுக்குழு கூட்டம், பரப்புரை, இது எல்லாமே அடுத்தடுத்துன்னு வி சென்டிமெண்ட்ல தான் Vijay அவர்கள் தொடர்ந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் விக்கிரவாண்டி தொகுதியில முதல் அவருடைய தேர்தல் மிகப்பெரிய பொதுக்குழு கூட்டத்தை கூட்டினாரு. விழுப்புரம் வி தான், விக்கிரவாண்டி அந்த பகுதியும் வி தான். இப்படி அடுத்தடுத்துன்னு வி சென்டிமெண்ட்லேயே தான் Vijay அவர்கள் அவருடைய அரசியல் வாழ்க்கையை தமிழகத்துல துவங்கினாரு. அதே போல அவர் நிக்க போற தொகுதி கூட நம்ம தமிழகத்துல நிச்சயமாக வி அப்படிங்கிற அந்த எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய அந்த தொகுதியில தான் Vijay அவர்கள் நிப்பாரு அப்படிங்கிற மாதிரி கடந்த பல மாசங்களாக பாத்தீங்கன்னா இந்த தகவல்கள் தொடர்ந்து என்னமோ வெளியாகிட்டு தான் இருந்துச்சு. ஆனா இப்ப திடீர்னு karur சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா Vijay அவர்கள் அவருடைய மனசை மாத்திக்கிட்டாரு. கரூர்ல நின்று நாற்பத்தி ஓரு பேர் அவங்களுடைய இழப்புக்கு கண்டிப்பா செந்தில் பாலாஜி அவரை பழிக்கு பழி வாங்கணும், பழி வாங்கணும்னா அவரை எதிர்த்து நேரடியாக Vijay அவர்கள் களத்துல இறங்கி அவரை தோற்கடிக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு தற்போது Vijay அவர்கள் இந்த முடிவை எடுத்து karur தொகுதியில அவர் நிக்க போறாரு அப்படின்னு தற்போது இன்னைக்கு காலையில இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸ் மாதிரி தமிழக வெற்றி கழகம் அவங்க தரப்பு கிட்ட இருந்து இந்த தகவல் என்னமோ பாத்தீங்கன்னா லைட்டா கசிய ஆரம்பிச்சுட்டே இருக்கு. ஸோ இந்த இடத்துல கூட பாத்தீங்கன்னா Vijay அவருடைய கெத்தை விட்டு கொடுக்காம we sentiment அந்த அடிப்படையில தான் கரூர்ல கூட Vijay அவர்கள் நிக்க தற்போது முடிவு எடுத்திருக்காரு.
அதாவது கரூர்ல வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற அந்த இடத்துல தான் இந்த மோசமான சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கரூர்ல Vijay அவர்கள் நின்றா கூட வேலுச்சாமிபுரம் அந்த தொகுதியில தான் Vijay அவர்கள் கண்டிப்பாக இந்த வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் Vijay அவர்கள் நிக்க போறாரு அப்படிங்கிற முடிவை தற்போது எடுத்திருக்காரு. அதாவது karur வேலுச்சாமிபுரத்துல Vijay அவர்கள் நிக்கிறப்ப கண்டிப்பா அந்த இறந்து போனவங்க நாற்பத்தி ஒரு பேர் அவங்க குடும்பத்தார்கள் எல்லாருக்குமே ஒரு நன்றி கடன் செலுத்துற மாதிரி நிச்சயமாக இருக்கும் Vijay அவர்கள் அந்த வேலுச்சாமி புரத்துல Vijay அவர்கள் நின்று ஜெயிச்சார்னா. ஸோ அது மட்டும் இல்லாம நடந்த இந்த கோர சம்பவத்துக்கு கண்டிப்பா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்தான் காரணம் அப்படின்னு இன்னும் தொடர்ந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் Vijay அவருடைய தரப்பு தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை அவங்க முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால செந்தில் பாலாஜி அவருடைய கோட்டையிலே நின்று அவரை தோற்கடிச்சு ஜெயிச்சா கண்டிப்பா செந்தில் பாலாஜி அவருடைய அந்த அரசியல் வாழ்க்கை கண்டிப்பா ரொம்ப பெரிய அளவுல ஒரு கேள்விக்குறியான விஷயமாக மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமா தன்னுடைய கோட்டையா வச்சுக்கிட்டு இருக்க அந்த கரூரை தற்போது Vijay அவர்கள் கைப்பற்றினார்னா கண்டிப்பா Vijay அவருடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய அளவுல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமா பிரகாசமாக நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஸோ அதனால Vijay அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை பாதிக்கப்பட்டவங்க எல்லாருடைய குடும்பத்தார்கள் எல்லாரையுமே நம்ம சென்னைக்கு வர்ற வச்சு அந்த இடத்துல அவங்க எல்லாருக்குமே அந்த ஆறுதல் வார்த்தைகளையும் சொல்லி உங்க குடும்பத்தார்களுக்கு இனிமேல் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எது வேணாலும் என்ன கேளுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல சிறந்த ஆறுதல் வார்த்தையை Vijay அவர்கள் சொல்ல இருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்ததா வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம தமிழகத்துல வேலுச்சாமிபுரம், அதாவது we sentiment அப்படியே மாறாம Vijay அவர்கள் அதே we sentiment இருக்கிற வேலுச்சாமிபுரம் அந்த தொகுதியிலேயே அவர் நிக்க போறது தற்போது ஏறக்குறைய நூறு சதவீதம் உறுதியும் ஆகியிருக்கு. ஸோ இந்த தகவலை கேட்ட தற்போது karur தன்னுடைய கோட்டை அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்க செந்தில் பாலாஜி அவங்களுடைய தரப்பு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம போகக்கூடிய அந்த மோசமான நிலைமைக்கு தான் தற்போது செந்தில் பாலாஜி அவங்களுடைய தரப்பினர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஏன்னா ஒருவேளை Vijay அவர்கள் இந்த karur தொகுதியில நின்று அவர் ஜெயிச்சிட்டாருன்னா கண்டிப்பா மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ற அந்த நிலைமையில தான் இருக்காங்க. அப்படி Vijay அவர்கள் ஜெயிச்சிட்டாருன்னா karur நடந்த இந்த துயர சம்பவத்துக்கு கண்டிப்பா செந்தில் பாலாஜி அவர் பின்னாடி இருக்காரு அப்படின்னு karur மக்கள் எல்லாருமே நம்புற மாதிரி தான் பாத்தீங்கன்னா அந்த சம்பவம், அதாவது Vijay அவர்கள் ஜெயிக்கிறது இந்த பக்கம் செந்தில் பாலாஜி அவர் தோக்கிறது இந்த விஷயம் அமைஞ்சிருக்கும். அதனால Vijay அவர்கள் நேரடியாக செந்தில் பாலாஜி அவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்த்து நிற்கிறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செந்தில் பாலாஜி அதே போல ஒட்டுமொத்த திமுகவினர்கள் யாருமே இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு கண்டிப்பா எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா அதை செஞ்சு Vijay அவர்கள் நிச்சயமா பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தார்களுக்கு அவங்களுக்கான ஒரு விஷயமாக நினைச்சு தற்போது Vijay அவர்கள் கண்டிப்பாக வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வேலுச்சாமிபுரம் we sentiment இருக்கிற அதே தொகுதியில Vijay அவர்கள் களம் இறங்க போறாரு அப்படிங்கிறது தற்போது ஏறக்குறைய உறுதி ஆகியிருக்க ஒரு செய்தியாக மாறியிருக்கு. ஸோ Vijay அவர்கள் எடுத்திருக்க இந்த அதிரடியான முடிவு, அவருடைய அதிரடியான அடுத்த கட்ட இந்த அரசியல் நகர்வை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல நிச்சயமாக சொல்லுங்க.